இயல் 6. உரைநடை. கைத்தொழில் பழகு. பாடம் அறிமுகம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற கூற்றின்படி குடும்ப சூழல் காரணமாக பாதியிலேயே பள்ளி படிப்பை தொடர இயலாதோரும் அல்லது கல்வி பயில்வதில் நாட்டம் குன்றியோரும் தம் கைகளை கொண்டு ஏதேனும் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு வாழ்வில் உயர முடியும். வாழ்க்கை மதிப்பு. கைத்தொழில் இருந்தால் போதும், நம் வாழ்வில் யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. கைத்தொழிலால் நம் வீட்டு பொருளாதாரம் உயர்வதோடு மட்டுமல்லாமல் நாட்டு பொருளாதாரமும் உயரும். கைத்தொழில் கற்றலே நம் வாழ்வின் வெற்றிக்கு முதல் படிக்கல். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்று பாடினார் கவிஞர் கண்ணதாசன். ஆம், இவ்வுலகில் வாழ வழி எதுவும் இல்லையே என்று வருந்தி வாழ்வோரைக் கண்டு வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்று பாடுகிறார் கவிஞர் தாராபாரதி. குடும்ப சூழல் காரணமாக பாதியிலேயே பள்ளி படிப்பை நிறுத்தி படிப்பை தொடர இயலாதோரும் அல்லது கல்வி பயில்வதில் நாட்டம் குன்றியோரும் தம் கைகளை கொண்டு ஏதேனும் ஒரு தொழிலை கற்று வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். கைத்தொழில் என்பது கூடை பின்னுதல், பாய் முடைதல், பானை வனைதல், களிமண்ணில் பொம்மைகள் செய்தல், மரசாமான்கள் செய்தல், ஆடைகள் நெய்தல், கயிறு திரித்தல், காலணி செய்தல், கண்ணாடியில் பொம்மைகள் செய்தல், மரம் மற்றும் நெகிழியில் பொம்மைகள் செய்தல், தேனீ வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், காளான் வளர்த்தல், மண்புழு உரம் தயாரித்தல், தந்தம் மற்றும் வெண்கலத்தில் வேலைப்பாடுகளுடன் கூடிய சிலைகள் செய்தல், துணியில் பூ வேலைப்பாடுகள் செய்தல், ஆடைகளை வடிவமைத்தல், ஆடைகள் தைத்தல், பூச்சாடிகள் ஓவியம் வரைதல், அழகுக்கலை என பல்வேறு கைத்தொழில்கள் காலத்திற்கேற்றவாறு புதிது புதிதாக தோன்றி வருகின்றன. திருவிழா காலங்களில் கைத்தொழில். திருவிழா காலங்களில் தோரணம் அமைத்தல், பூக்கட்டுதல், அலங்காரப் பொருட்கள் செய்தல் என பல்வேறு கைவினைப் பொருட்களை மக்கள் விரும்பி வாங்குவர். விநாயகர் வழிபாடு நாளன்று களிமண் விநாயகர் உருவப் பொம்மைகளும் வீட்டை அலங்கரிக்கும் தோரணங்களும் சந்தைகளில் அதிகமாக விற்கப்படுவதை காணலாம். தசரா போன்ற விழா காலங்களில் பல வண்ணங்களில் கொலு பொம்மைகளும் அப்பொம்மைகளை அலங்கரிக்கும் பல்வேறு விதமான அலங்கார பொருட்களும் அவ்விழா தொடர்பான கைவினைப் பொருட்களும் கைத்தொழிலின் மேன்மைக்கு சான்றுகளாக விளங்குகின்றன.
தமிழர் திருநாளாம் பொங்கல் அன்று சிற்றூர்களில் இன்னும் மண்பானைகளில் பொங்கல் பொங்குகின்றனர். இத்தகைய மண்பானைகள் மற்றும் போகியன்று பழைய பொருட்களை எரிக்கும் போது தட்டிச் சத்தம் எழுப்பும் டமாரம் போன்ற பொருட்களும் கைத்தொழிலின் மூலமே நமக்கு கிடைக்கின்றன. கைத்தொழில் பொருட்காட்சி. தற்காலத்தில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக அரசு சார்பிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் சார்பிலும் பல பொருளுதவிகள் செய்யப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கு காகிதங்களில் மருந்து பொருட்களுக்கான உரைகள் செய்தல், தூண்டு துணிகளை கொண்டு மிதியடிகள் செய்தல், திருமணங்களில் தரும் தாம்பூல துணி பைகள் செய்தல், பணம் வைக்கும் சிறு அறைகளுடன் கூடிய பைகள் செய்தல் போன்ற கைத்தொழில்கள் கற்றுத்தரப்படுகின்றன. மேலும் அவர்களால் செய்யப்பட்ட அனைத்து கைவினைப் பொருட்களும் பொருட்காட்சியில் விற்பனைக்கு வைக்கப்படுகின்றன. அவற்றிலிருந்து கிடைக்கும் வருமானம் மாற்றுத்திறனாளிகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. மகளிர் சுய உதவிக்குழு. பழங்காலத்தில் ஆடவர்கள் பணிக்குச் சென்றனர். பெண்டிர் வீட்டிலிருந்து குழந்தைகளை வளர்த்து பேணி காத்து வந்தனர். தற்கால சூழலில் குடும்பத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்காக பெண்களும் ஆண்களுக்கு நிகராக பணிபுரிய வேண்டிய நிலையில் உள்ளனர். அவ்வகையில் படித்து பட்டம் பெற்று பணிக்கு சென்று மாத ஊதியம் பெறும் பெண்களை விட கைத்தொழிலில் சிறந்து விளங்கும் பெண்கள் பலர் சுயதொழில் மூலம் குழுக்களாக இணைந்து வங்கிக் கடன் பெற்று அதிக அளவு ஊதியம் ஈட்டுகின்றனர். இவர்களுள் பலர் தாம் கற்ற கைத்தொழில் மூலம் பொருள் ஈட்டி சிறந்த தொழில் முனைவராகவும் திகழ்கின்றனர். மேலும் தாம் மட்டுமல்லாது பொருளாதாரத்தில் பின்தங்கிய எத்தனையோ ஏழை பெண்களுக்கு தாம் கற்ற கைத்தொழில்களை கற்றுக் கொடுத்து அவர்களும் வாழ்வில் முன்னேற வழிகாட்டுகின்றனர். தற்காலத்தில் கைத்தொழில் மேம்பாடு. தற்காலத்தில் நகர்ப்புற பெண்களுக்கு நடைபெறும் திருமணம் ஆடம்பரமான முறையில் நடத்தப்படுகின்றன. நிகழ்ச்சி நிர்வாகம் என்ற புதிய முறை மூலம் திருமணத்திற்கு தேவையான பூ வேலைப்பாடுகள் முதல் மணமகன் மணமகள் பொம்மைகள் அலங்காரம் செய்து காட்சிக்கு வைத்தல், மாக்கோலம் இடுதல், காய்கறிகளில் பலவித பூக்கள் விலங்குகளை செதுக்கி வைத்தல், அழகுக்கலை நிபுணர்கள் மூலம் மணமகளுக்கு பல்வேறு அலங்காரங்களை செய்தல், கைகளில் பல வடிவங்களில் மருதாணி இடுதல், உணவை நிரப்பி அனுப்பும் நெகிழி டப்பாக்கள் வரை விதவிதமான கைத்தொழில் கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தரும் நிகழ்வுகளை நடத்தி பெரும் பொருள் ஈட்டுகின்றனர்.
கைத்தொழிலின் பயன்கள். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதன் பொருள் புத்தக அறிவின் மூலம் மட்டும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்பதாகும். ஏட்டுக் கல்வியோடு கைத்தொழிலையும் கற்றுக்கொண்டால் மட்டுமே நம் வாழ்வு வளம் பெறும். நான் விரும்பும் வண்ணம் மனநிறைவுடன் பல புதிய சிந்தனைகளுக்கு புகுத்தி போட்டி நிறைந்த இவ்வுலகில் நம் திறமைகளை வெளிப்படுத்தி முன்னேற்றம் அடையலாம். உள்நாட்டில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் பலரது உத்தரவுகளை பெற்று பொருட்களை ஏற்றுமதி செய்து நிறைய லாபம் ஈட்ட முடியும். வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டவர்களும் நம் நாட்டுக்கு கைவினைப் பொருட்களை விரும்பி அதிக விலை கொடுத்து வாங்கவும் முனைப்புடன் இருப்பதால் கைத்தொழில் தற்காலத்தில் உயர்ந்த இடத்தை பிடித்துள்ளது. கைத்தொழில் கற்றவர்கள் வேலைக்காக யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டியதில்லை. சிறு தொழில் வளர்ச்சிக் கழகம் அல்லது வங்கிக் கடன் மூலம் நிதியுதவி பெற்று தொழில் தொடங்கலாம். இதனால் வீட்டு பொருளாதாரத்துடன் நாட்டு பொருளாதாரமும் உயர்வடையும். படித்த இளைஞர்கள் பலர் கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் பல வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். அவர்களுக்கு நம் நாட்டு உணவு வகைகள் அங்கு கிடைப்பது அரிது. அவர்களுக்கென்றே செய்யப்படும் சுவையான பல்வேறு உணவு வகைகள், பொடிகள், வடகம், ஊறுகாய், அப்பளம், தின்பண்டங்கள் என பல வகையான பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இத்தொழிலால் பல்லாயிரக்கணக்கானோர் வேலை வாய்ப்புகளை பெறுகின்றனர். கைத்தொழில் பழகுவோம். முன்னை வினையிரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பனுக்கும் பேராளன் தொன்னை பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. நாமக்கல் கவிஞர் என்று கைத்தொழிலின் உயர்வை பாடினார் நாமக்கல் கவிஞர். அரும்பும் வேர்வை உதிர்த்து புவிமேல் ஆயிரந்தொழில் செய்திடுவீரே என்று மகாகவி பாரதியார் கைத்தொழிலின் இன்றியமையாமையை பற்றி பாடினார். காந்தியடிகளும் கைத்தொழிலின் மேன்மை உணர்ந்து தம் கையால் நூல் நூற்று கைராட்டினம் மூலம் தன் ஆடைகளை நெய்து அணிந்தார். காலணி தைப்பவரிடம் காலணி தைக்க கற்றுக்கொண்டார். சுதேசி பொருட்களை, அதாவது நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கைத்தறி ஆடைகளையும் இன்ன பிற பொருட்களையும் வாங்கி நம் நாட்டு குடிசை தொழில்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மாணவர்களும் விடுமுறை காலங்களில் வீண் பொழுது போக்காமல் தாம் விரும்பும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும்.